மார்க் பதினைந்து முப்பத்தி நான்கு. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த உலகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்ட ஒரு முக்கியமான, அவருடைய மரண நேரத்தில் கேட்ட ஒரு கேள்வி இது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையிலிருந்து ஆண்டவர் ஏழு வார்த்தைகளை சொன்னார். யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? முதல்ல என்ன வார்த்தை? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இரண்டாவது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். மூன்றாவது, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய். நான்காவது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏழு வார்த்தை பேசுறதுக்கு போகிறவங்க பெரும்பாலும் இந்த நாலாவது வார்த்தையை விரும்ப மாட்டாங்க. ஏனென்றால் நாலாவது வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். இந்த நாலாவது வார்த்தையை வைத்துத்தான் அநேக மக்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அவர் கடவுளாக இருந்தால் ஆண்டவரை பார்த்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லலாமா அப்படின்னு கேட்டுருவாங்க. அன்பானவர்களே, ஒரு உண்மை தெரியுமா? இந்த ஒரு வார்த்தை மாத்திரம் ஆண்டவர் சொல்லலைன்னா இன்றைக்கு நீங்களும் நானும் மீட்பை பெற்றிருக்க முடியாது, ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது, பாவ மன்னிப்பை பெற்றிருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து இந்த ஒரு வார்த்தையை சொன்னதினால் அவர் தேவகுமாரன் என்பதும் அவரே தேவன் என்பதும் இன்னும் தெளிவாக புலப்படுகிறது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார்? சிலுவையிலே தொங்கும்போது ரொம்ப உடல் வேதனை இருக்கும். அந்த உடல் வேதனையினால் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னாரா? இல்லை. ஏன்னா இந்த உடல் வேதனை வரும்னு அவருக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, சிலுவையிலே மனிதனுக்கு அதிக உடல் வேதனை எப்பொழுது வரும் என்றால், சிலுவையை தரையிலே கிடத்தி வைத்து அதிலே மனிதர்களை கிடத்தி கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை அடித்து அப்படியே அந்த சிலுவையை தூக்கி அந்த குழியிலே நாட்டுவார்களாம். அப்படி நாட்டும் போது முழு உடலும் இந்த இரண்டு மூன்று ஆணிகளிலே அப்படி இழுப்படும். அப்பத்தான் ஒரு மனிதன் அதிக வேதனை அனுபவிப்பான் சிலுவையிலே. ஆண்டவர் வேதனையினால் கதறி இருக்க வேண்டுமானால் அப்பொழுதே கதறி இருக்க வேண்டும். அதனால் வேதனையினால் அவர் கதறவில்லை.
அவமானத்தினால் கதறினாரா? அவமானம்னா என்ன? கிட்டத்தட்ட நிர்வாண கோலமாய் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். கீழே இருக்கிற எல்லாரும் அவரை கேலி பேசுகிறார்கள். நீ கிறிஸ்துவானால் கீழே இறங்கி வா, உலகத்தில் இருக்கும்போது என்னவெல்லாம் சொன்னாய், நீ கிறிஸ்துவானா கீழே இறங்கி வாயேன் என்று கேட்கிறார்கள். காரி உமிழ்ந்தார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், இப்படியெல்லாம் அவமானப்படுத்தினார்கள். இந்த அவமானத்தை ஆண்டவர் எளிதாக கடந்து விடுவார். ஏனென்றால் உலக மனிதர்களிடத்திலே மரியாதையை தேடுகின்ற ஒரு குணம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கிடையாது. அவருடைய குணம் என்ன? பிதாவிடத்திலே மரியாதையை பெறுவதுதான், பிதாவுக்கு பிரியமாக வாழ்வதுதான். பிதாவுக்கு பிரியமாக வாழ்வதனால் உலக மனிதர்கள் என்ன சொன்னாலும் அவர் அதை ஒன்றும் கணக்கில் எடுக்கிறது கிடையாது. ஆகவே அவமானத்தினால் அவர் கலங்கவில்லை. மரணத்தினால் மரணத்தை கண்டு பயந்து இப்படி பேசினாரா என்று கேட்டால் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண பயம் இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு நான் பிரிவேனோ அப்பொழுது எங்கே போவேன்னு அவருக்கு தெரியும். பிதாவின் சமூகத்தில் போவேன் என்று அவருக்கு மிக நன்றாக தெரியும். இந்த உலகத்தை விட அந்த உலகம் மிக சிறந்தது என்பதும் அவருக்கு தெரியும். ஆகவே மரணத்தை கண்டும் அவர் பயப்படவில்லை. பின்ன எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார்? அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வருவதற்கு காரணம் என்ன? அதுக்கு முன்னால் ஒரு வசனத்தை நீங்கள் பார்க்கணும். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னது வியாழக்கிழமைன்னு வைங்களேன், சாரி வெள்ளிக்கிழமை முந்தின இரவிலே ஆண்டவரை கெத்செமனே தோட்டத்திலே அவர் ஜெபிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணினார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். அந்த பாத்திரம் எது என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டால் அப்போ தெளிவாக தெரியும் இயேசு கிறிஸ்து எதற்காக பிதாவிடத்திலே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை பிதாவே என்றுதான் எப்பொழுதும் அழைத்து வந்தார். ஒரே ஒரு இடத்துல தான் என் தேவனே என்று அழைத்தார். எந்த இடம்? சிலுவையிலே தொங்கி நாலாவது வார்த்தையை சொல்லும்போதுதான் தேவனே என்று அழைத்தார். ஏனென்றால் உண்மையாகவே தேவன் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார். ஏன் கைவிடணும்? ஏன் கைவிட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து பாவம் ஆக்கப்பட்டார்.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் நான்காம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நமக்கு விடுதலையை உண்டாக்கும்படியாக அவர் பேரில் பாவம் சுமத்தப்பட்டது, அவர் பாவம் ஆக்கப்பட்டார் என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்கிறது. ஆகவே அன்பானவர்களே, அவர் பாவமாக்கப்பட்டார். பாவமாக்கப்பட்ட ஒரு மனிதனிடத்திலே பிதாவாகிய தேவன் ஐக்கியமாக இருக்க முடியாது. முழு உலகத்தின் பாவமும் அவர் மேல் சுமத்தப்பட்டது. அப்பொழுது ஏன் இயேசு கிறிஸ்து கதறினார்? ஏனென்றால் பிதாவாகிய தேவனுடைய உடன் இருப்பை, பிதாவாகிய தேவன் தம்மோடு இருக்கிறதை எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து விரும்பினார். அதற்காக அவர் எதையும் செய்வார். ஆனால் இப்பொழுதோ வேற வழியே இல்லை. பிதாவாகிய தேவனை பிரிய வேண்டிய ஒரு நேரம் வந்தது. அதுதான் அவருக்கு வேதனை. அதுதான் அவருக்கு வேதனை. ஏனென்றால் பிதாவாகிய தேவனை அவர் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் அன்பு செலுத்தினார். ஏதேன் தோட்டத்திலே பாவம் செய்ததனால் ஆதாம் ஏவாளுக்கு கிடைச்ச தண்டனை என்ன? என்ன தண்டனை? தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை இழந்தார்கள். அதுதான் பெரிய தண்டனை. ஆகவே பாவம் செய்யும் போது ஒரு மனிதன் இழக்கிறது தேவனோடு உள்ள ஐக்கியம். அந்த இழப்பு நமக்கு பெரிதாக தெரியவில்லை. ஏனென்றால் நாம் தேவனை அவ்வளவாய் நேசிக்கவில்லை. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனை அவ்வளவாய் நேசித்தார். ஆகவே அந்த இழப்பு அவருக்கு மிக மிக பெரிதாக இருந்தது. அவர் எதையும் தாங்கிக் கொள்ளுவார். ஆனால் பிதாவாகிய தேவனை சற்று நேரம் பிரிந்திருக்க அவரால் முடியாது. மூன்று மணி நேரம் காரிருள் சூழ்ந்தது. அவ்வளவு நேரமும் பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை கைவிட்டார். ஏன் கைவிட்டார் தெரியுமா? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை சொன்னதுனால, முழு உலகத்தின் பாவமும் அவர் மேல் சுமத்தப்பட்டதினால் இன்றைக்கு நாம் பிதாவாகி தேவனிடத்தில் வந்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் என்னை கழுவும், அவருடைய இரத்தத்தினால் என்னை சுத்திகரியும், அவர் எனக்காக மரித்தாரே என்று கேட்கும்போது நமக்கு விடுதலை கிடைக்கிறது. அன்பானவர்களே, இந்த வார்த்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை நம்முடைய விசுவாசத்தின் ஆணித்தரமான அடித்தளம். இயேசு கிறிஸ்து பாவமில்லாத பரிசுத்த தெய்வம் என்பதற்காக என்பதற்கான ஆணித்தரமான ஒரு அடித்தளம். அன்பானவர்களே, ஆண்டவர் கைவிடப்பட்டதினால் இன்றைக்கு நாம் கைவிடப்படாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த மூன்று மணி நேரத்துக்கு பிற்பாடு நான் சொன்ன ஏற்கனவே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அழைத்தார். தேவனேன்னு அப்பதான் கூப்பிட்டார். அதுக்கு முன்னே எப்படி கூப்பிட்டாரு? பிதாவே என்று அழைத்தார். அப்போ இந்த மூன்று மணி நேரத்துக்கு பிறகு எப்போதாவது பிதாவேன்னு அழைத்தாரா?
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அது நாலாவது வசனம் இல்லையா? அஞ்சாவது வார்த்தை என்ன? தாகமாக இருக்கிறேன். ஆறாவது வார்த்தை என்ன? முடிந்தது. ஏழாவது வார்த்தை என்ன? பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அப்போ என் தேவனே என்று அழைத்த பிறகு பிதாவே என்று அழைத்தாரா? அழைத்தார். மீண்டும் பிதாவின் ஐக்கியத்தை அவர் பெற்றுக்கொண்டார். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார். ஆண்டவர் கைவிடப்பட்டபடியினால் நாம் கைவிடப்படாமல் இருக்கிறோம் என்கிற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை தே இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால் நமக்கு சம்பாதித்திருக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு நித்திய ராஜ்யத்துக்கென்று நாம் வாழுவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம்.